கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக ரோமரின் புத்தகம் எட்டாவது அதிகாரம் வசனம் இருபத்தி எட்டை வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல ஒரு ஜீவ வார்த்தையை நாம் இந்த நாளிலே வாசிக்க கேட்டோம். இரண்டு வியாபாரிகள் இருந்தார்கள். இந்த இரண்டு வியாபாரிகளும் ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு வருடமும் வெளிநாட்டில் சென்று அவர்கள் வியாபாரம் செய்வது வழக்கமாக இருந்தது. இந்த முறை அவர்கள் விமான நிலையத்துக்கு சென்று அங்கே ஃப்ளைட்டில் ஏறுவதற்காக காத்திருக்கும் பொழுது விமானத்தில் கோளாறு காரணமாக இரண்டு மணி நேரம் தாமதமாக புறப்பட்டது. அதில் இரண்டு நபரில் ஒருவர் அவிசுவாசி, ஒருவர் விசுவாசி. இந்த அவிசுவாசி புலம்பிக் கொண்டே இருந்தார், குறை சொல்லிக்கொண்டே இருந்தார். ஐயோ, நமக்கு நேரம் ஆகிவிட்டதே, நம்முடைய வியாபாரம் போய்விட்டதே என்று புலம்பிக் கொண்டே இருந்தார். விசுவாசியோ கர்த்தர் சோத்திரம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். இந்த விசுவாசியை பார்த்து இவர் எரிச்சல் அடைந்தார். எல்லாற்றுக்கும் சோத்திரமா என்று அவர் எரிச்சல் அடைந்தார். கடைசியாக விமானம் புறப்பட்டு அந்த நாட்டிற்கு சென்றது. அவர்கள் விமான நிலையத்திலிருந்து வெளியே சென்று வழக்கமாக தங்களுடைய ஹோட்டலை பார்க்கும் பொழுது அங்கு பயங்கர கூட்டமாக இருந்தது. ஜனங்கள் கூட்டம், தீயணைப்பு வண்டிகள் அநேகம் இருந்து தீ அணைத்து கொண்டிருந்தார்கள். அந்த ஹோட்டலை அநேக மக்கள் இறந்து விட்டார்கள். அப்பொழுதுதான் இருவரும் உணர்ந்தார்கள். அந்த விசுவாசி, கர்த்தர் சோத்திரம், கர்த்தர் சோத்திரம், அந்த விமானம் இரண்டு நேரம் தாமதமாக இல்லை என்றால் நாமும் அந்த இறந்தவருடைய பட்டியலில் சேர்ந்திருப்போம் என்று சொல்லி கர்த்தர் சோத்திரம் செலுத்தினார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆண்டவரிடத்தில் அன்பு கூறும் பொழுது, அவரை நம்பும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை நடைபெறக்கூடிய எல்லாம் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்பதை பிரியமானவர்களே நாம் மறந்துவிடக்கூடாது.
உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் வரலாம், நஷ்டம் வரலாம், இழப்பு வரலாம், என் உயிரே போகலாம். என்ன நடந்தாலும் நம் ஆண்டவரிடத்தில் அன்பு கூறும் பொழுது பிரியமானவர்களே, அது நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எனவே கலங்க வேண்டாம். நம் கஷ்டம் வரும்பொழுது, காலதாமதம் ஏற்படும் பொழுது, நஷ்டம் வரும் பொழுது எந்த நேரத்திலும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம், ஸ்தோத்திரம் செலுத்துவோம். நிச்சயமாய் எல்லா காலதாமதமும் சோதனைகளும் கடைசியில் பார்க்கும் பொழுது அங்கே பெரிய நன்மையை நாம் பார்க்கிறோம் என்பதை நாம் மறந்துடக்கூடாது. நாம் கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளை சோதனம் ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. உம்மிடத்தில் அன்பு கூறக்கூடிய பிள்ளைகளுக்கு என்ன நடந்தாலும் நன்மைக்கு ஏதோ நடக்கிறது என்பதை குறித்து நாங்கள் தியானித்தோம் சாமி. ஆம் தகப்பனே, என்ன வந்தாலும் நம்புவேன் என் இயேசுவை, எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் கர்த்தரை சோசரிப்பேன் என்று சொன்னது போல் ஆண்டவரே, உம்முடைய சோதரிக்கே கிருபை தாரும். இந்த செய்தி கேட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பாதத்துக்குள்ளுங்க, வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.